Hi friends, welcome to Vels Family. ஆடி மாதம் அஞ்சாவது வெள்ளிக்கிழமை நாங்கள் கெலாம்பத்தில் இருக்க ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருந்தோம். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமைனால இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு வரலட்சுமி விரதம். இன்னைக்கு விளக்கு பூஜை நடந்தது. புதுசாக ஒரு பெரிய சூழ் அம்மனுக்காக வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து கடைசி அம்மனுக்கு கும்மி அடித்தாங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
இங்கே விளக்கு பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது.
பெரிய லட்சுமியை போற்றுவோம், ஏகாந்த லட்சுமியை போற்றுவோம், ஒளிலட்சுமியை போற்றுவோம், ஓங்கார லட்சுமியை போற்றுவோம், கருண லட்சுமியை போற்றுவோம், கனகலட்சுமியை போற்றுவோம், கஜலட்சுமியை போற்றுவோம், மகாலட்சுமி போற்றுவோம். நல்ல சுகங்களும் செழிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எல்லாமே நிறையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் மகாலட்சுமிக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லா மனசுல நினச்சிக்கிங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
அம்மன் உற்சவம் கிளம்பிருச்சு.
கெலாங்பத்தா மாரியம்மனுக்கு ஓம் சக்தி பராசக்தி.
அம்மனுக்கு சூலம் வைக்க போறாங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அங்கே எங்கே இடி முழங்குது, கருப்பசாமி அங்கே தடக்கம் இருக்குது. அங்கே அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி அங்கே தடக்கம் இருக்குது. காளி காமியாடுகளே எங்கையாவது கண்ண கண்ண நட்டுக்குதுகளே. காளி காமியாடுகளே எங்கையாவது கண்ண கண்ண நட்டுக்குதுகளே. என் உத்திர காளியம்மா ஓம் வந்து நின்றாளே காளி, வந்து நின்றாளே காளி, வந்து நின்றாளே காளி.
பாட்டு செம்மையா பாட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
ஓம் சக்தி பராசக்தி.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
ஆத்தாடி மாரியம்மா, தோர அசுவஞ்ச மாரியம்மா, ஆத்தாடி மாரியம்மா.